அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தம் ஐநூற்றி நாற்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த ஐநூற்றி நாற்பது நாட்களில் மார்ச் பதினெட்டிலிருந்து தொடங்கி தன்னுடைய தீவிரமான கூட்டுப்படுகொலைகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. நேற்று ஈதோடைய ப்ரிப்பரேஷனோடையும் சேர்த்து அவர்கள் அதில் கவனமாக இருக்கும்போது ஒரு இருபத்தி நாலு பேரை கொலை செய்திருக்கிறது. கான் யூனிஸிலும் ரஃபாவிலும் தரைவழி தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. ஆனால் கான் யூனிஸில் அது எதிர்பாராத விதமாக அங்கிருந்த பெயர் சொல்லாத ஒரு குழு அவர்களை தாக்கியிருக்கிறது. ஒரு முப்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். மூன்று புல்டோசரை அவர்கள் தகர்த்திருக்கிறார்கள். இது இஸ்ரேல் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு எதிர்வினை. அதனால் அந்த இராணுவ இஸ்ரேலத்தினுடைய இராணுவத்தினர் ஏற்கனவே நெத்தன்யாகுவுக்கு சொல்லிவிட்டார் சொல்லிவிட்டார்கள், நாங்கள் இனி காசாவில் இருக்க மாட்டோம் என்று. எல்லாரும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ரிசர்விஸ்டுகளும் காசாவில் அங்கங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரும் இது யுத்தமல்ல, இது பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதாக இருக்கிறது, ஆகவே நாங்கள் இனிமேல் இங்கே தொடர மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இதனிடையே பல ஏரியல் அட்டாக், வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ரஃபாவில் நேற்று தாக்குதல், அங்கே தரவழியாகவும் அது கிளம்பி இருக்கிறது. ஆனால் அவர்கள் நகரும் முன் ஹமாஸ் போராளிகள் அவர்களை அடித்து துரத்தி இருக்கிறார்கள். டேரல் பலா, பெய்த் லாபியா, பெய்த் லாஹியா, அதே போல் சுஜாயா, கான் யூனிஸில் முழுமையான சண்டையே நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த பகுதிகளில் நேற்று கடுமையான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. நேற்று அவர்கள் ஒரு பொழுது உண ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விட்டு ஈதை கொண்டாட தயாராகிறார்கள் என்ற செய்தியை நாம் சொன்னோம். world kitchen இதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்று அவர்களுக்கு நிறையவே உணவுகளை நேற்று தங்களுடைய உயிரை பணயம் வைத்து எல்லோருக்கும் விநியோகித்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு இறைவன் நிறைய கூலியை கொடுக்க வேண்டும். அதில் ஒருவரை அந்த குழுவை இஸ்ரேலிய இராணுவம் தாக்கியிருக்கிறது. அதில் ஒருவர் ஷஹீதாகி இருக்கிறார். அந்த ஒருவரை பற்றி நிறைய அனுதாப அலைகள் நேற்று ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்திருக்கிறது. இதனிடையே இன்னொரு படுகொலையை இஸ்ரேல் மறைத்திருக்கிறது. சென்ற செவ்வாய்க்கிழமை காலை முந்நூறு ரெய்டு நடத்தி முப்பத்தொரு ரெய்டு நடத்தி முந்நூறு பேருக்கிட்ட காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள் காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்கள். ஆனால் அது ஏழு இதை மட்டும் ஏழு தாக்குதலை மட்டுமே அடையாளப்படுத்தியது என்று ஹரஸ் பத்திரிகை உண்மையை எடுத்து போட்டு இப்படி கொலை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு ஒரு படையும் தேவையில்லை. இந்த ஹரஸ் பத்திரிகை ரொம்ப காலாகாலமாக நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ளது. அதுக்கு இருக்கக்கூடிய மனசாட்சி கூட மேலை நாடுகளில் இருந்து வருகின்ற ஊடகங்களுக்கும் நமது நாட்டிலே வெளிவருகின்ற ஊடகங்களுக்கும் இல்லை. அது நேற்று எல்லாத்தையும் த்ரெட்பாராக எடுத்து போட்டு இஸ்ரேலை எச்சரித்து இருக்கிறது. இஸ்ரேலை நெதன்யாகுவை இதெல்லாம் உனக்கு வெற்றி அல்ல, நீ இஸ்ரேலை அழித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான இயக்கங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவத்தினர் எங்கே நட நகர முடியவில்லை. அதே போல இஸ்ரேலை சார்ந்தவர்கள் யூதர்கள் வெளியிலே தங்களுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு வாழ்கின்ற ஒரு அவல நிலைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீ கண்டுகொள்ளாமல் உன்னுடைய பதவி உன்னுடைய அதிகாரம் என்று இங்கேயும் ஒரு டிக்டேட்டர்ஷிப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறாய் என்று ரொம்ப கடுமையான விமர்சனத்தை எதிர்கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலில் இருக்கின்ற இராணுவ அதிகாரிகள் உட்பட முன்பின் முன்னாள் முன்னாள் இந்நாள் இந்நாள் பிரதமரை விட்டு முன்னாள் பிரதமர்கள் அத்தனை பேரும் நாம் செய்து கொண்டு இருப்பது குழந்தை கொலை, பெண் கொலை, இது வந்து கூட்டுப்படுகொலை, இது யுத்தம் அல்ல, யுத்தம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த பிரான்சிஸ் அல்பானிஸ் இஸ்ரேலுக்கு நேற்றும் அமெரிக்கா ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது, இஸ்ரேலுக்கு ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ்னு. அந்த அம்மா ஏற்கனவே நான் ஐக்கிய நாடுகள் சபையில் தெளிவுபடுத்தி விட்டேன், self right to self defence எந்த நாட்டுக்கு வருகிறது என்று சொன்னால் அது இன்னொரு நாட்டோடு சண்டை போடும்போது தான் வருகிறதே தவிர, அல்லது இன்னொரு நாடு அதை தாக்கினால் வருகிறதே தவிர, தன்னாட்டில் உள்ள நாலு முனிசிபாலிட்டியில் உள்ள அப்பாவிகளை கொலை செய்வதற்கு பேர் ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ் அல்ல என்று தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறார். இது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு கருத்து மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது சீஸ்ஃபயர் டாக் என்று சொன்னால் இந்த world kitchen ஆர்கனைசேஷன் வந்து ஓரளவுக்கு அங்குள்ள பட்டினியை சரிகட்டி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் நிறைய ரிஸ்க் எடுக்கிறார்கள். அடுத்தது சீஸ்ஃபயர் பற்றி ஹமாஸ் தெளிவாக சில அறிக்கைகளை விட்டிருக்கிறது. இஸ்ரேல் முற்றாக காசாவிலிருந்து வெளியிட வெளிவந்துவிட வேண்டும். அங்கு உள்ள நிர்வாகம், காசாவுடைய நிர்வாகத்தில் நாங்கள் இப்பொழுது தலையிட மாட்டோம். ஒரு ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி கம்யூனிட்டி டு அட்மினிஸ்டர் காசா, அது வந்து பல காசாவில் உள்ள பல தலைவர்களையும் கொண்ட ஒரு கமிட்டியை போட்டு நாம் காசாவை நிர்வகிப்போம். அதன் பிறகு காசா மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் ஆட்சிக்கு வரட்டும். அங்கே ஒரு தேர்தல் மூலம் அவர்களை வேண்டுமானால் தேர்ந்தெடுக்கலாம். இப்படி ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த தேர்தலில் தான் ஹமாஸ் அந்த அங்கே ஆட்சியை பிடித்தது. அதன் பிறகு எல்லா தேர்தல்களிலும் அதுவே வெற்றி பெற்று வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இதை இப்பொழுது ஒத்துக்கொண்டு இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அதை இழுத்தடித்து கொண்டே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது இந்த யுத்தத்தை நிறுத்தினால் நெத்தன்யாகு உடனே ஜெயிலுக்கு போகக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது அரசு வழக்கறிஞரை வெளியே தள்ளுவது பற்றி அவர் வெளியே ஆலோசித்துக் கொண்டு இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் இவர் மீது உள்ள குற்றங்களை நிரூபித்திருக்கிறார். இன்னொன்று, நத்தியானுடைய கூட்டணியில் இருக்கின்ற ஏகதேசம் பத்து அமைச்சர்கள் மீதும் வழக்குகள் இருக்கிறது. எல்லாம் கரப்ஷன், கொள்ளை அடிக்கிறான் நாட்டை. இந்த யுத்தத்துக்கு பேரை சொல்லி அமெரிக்காவில் பணத்தை வாங்கி அவன் அவன் ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாருக்கும் மேலேயும் அங்கே உள்ள சின்பத்து, இங்கே உள்ள உளவுத்துறையை போல எந்த சிறுபான்மை சமுதாயத்தை நாசப்படுத்தலான்னு இருக்க வேலை செய்கிற உளவுத்துறை அல்லது அங்கே எவன் கொள்ளை அடிக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சி அவன் மேலெல்லாம் கேஸ் போட்டுட்டு இருக்கு. அதுக்கு தான் அங்கே உள்ள சின்பத்து வேலை செய்யுது. சின்பத்துக்கு இப்போ கோபம் என்னன்னா, ரோகன் அந்த ரோனன் பாரை இவன் வெளியேற்றின பிறகு ராஸ்கல் நீங்கள்லாம் என்ன யோக்கியமானு பிடிச்சி எல்லாருக்கும் மேலேயும் வழக்க போட்டுட்டான். அதனால இப்போ எல்லாரும் தாங்க எல்லாம் ஜெயிலுக்கு போக வேண்டிய வருங்கிறதுனால ஜெயிலுக்கு போக வேண்டிய முதல் குற்றவாளி இன்டர்நேஷ்னல் டிக்ளேர் வார் கிரிமினல் நவீன ஃபிரோன், அவனை காலையை பிடிச்சிக்கிட்டு நம்ம ஆட்சியில் தக்கி இருப்போம், இந்த யுத்தத்தை நடத்தினால் நாங்களும் சேர்ந்தவங்க கூட ஜெயிலுக்கு வர வேண்டியது வரும்ங்கிற ஒரு நிலையை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சின்ன அதாவது world kitchen செய்கின்ற சர்வீஸுக்கு பிறகு இன்னொரு சின்ன ஆறுதலான செய்தி என்னவென்று சொன்னால், யுஏஇ, அதாவது இஸ்ரேலுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்கிற யுஏஇ நேற்று இந்த நிலையில நம்மளோட ஆட்சி கவுந்து போயிருமோன்னு ஒரு பயத்தில் நான் ஆயிரம் காசாவில் காயம்பட்ட குழந்தைகளையும் ஆயிரம் கேன்சர் பேஷண்ட்டையும் ஐக்கிய ஐக்கிய அமீரகத்தில் வைத்து அரபு அமீரகத்தில் வைத்து சிகிச்சை கொடுப்பதாக இருக்கிறேன் என்று நேற்று ஒரு எண்பத்தொரு பேஷண்ட்ஸ், அது அத்தனை பேருமே குழந்தைகள், கால் கை அடிபட்டவர்கள் அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு செல்லி சென்றிருக்கிறார்கள். அதை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒழுங்காக ஏற்பாடு செய்திருக்கிறது. ஹமாஸ் தன்னுடைய பாதைகள் வழியாக அவர்களை அனுப்பியிருக்கிறது. ஏனென்றால் எந்த பாதைகள் வழியாகவும் இவர்களை விடுவதற்கு இஸ்ரேல் தயாராக இல்லை. போக சொல்லிட்டு மேலே கொண்டு போடுவான். அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு நீங்கள் வந்தால் வெஸ்ட் பேங்கில் நேற்று நோபிளஸில் அடித்த சண்டை அடித்த அடியில் இஸ்ரேல் இராணுவம் ஓடி இருக்கிறது. ஆனால் ஜெனின்ல ஒரு ஒரு வீட்டை சுற்றி இருந்து அங்கிருந்த ஒரு சுலைமான் என்பவரை கொலை செய்து இருக்கிறார்கள். காரணம், அவர் அங்கே இருந்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை நடத்துகிறார் என்று ஒரு பொய் காரணத்தை சொல்லி இருக்கிறது. இதோடு இப்போ வெஸ்ட் பேங்கில் மக்கள் எல்லாம் பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு எதிராக, அந்த அப்பாஸுங்கிற முனாஃபிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நேற்று டூபாஸ்லையும் இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இப்போ எல்லாரும் இன்டர்நேஷ்னல் லெவலாக கேட்குற கேள்வி என்னன்னா, ஏயா காசால தான் நீ ஹமாஸை காரணம் சொன்ன, வெஸ்ட் பேங்க்ல சும்மா இருந்த மக்களை அடிச்சு விரட்டிட்டு அங்கே வீட்டை கட்டுறியா, அதை என்ன சொல்றது? நீ ஒரு நீ ஒரு ஆக்கிரமிப்பாளன் என்பதை ஒத்துக்கொண்டு வெளியே போ, காம்பன்சேஷன் கூட அந்த மக்களுக்குன்னு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஹியூமன் ரைட்ஸ் சேர்மன் சொல்லியிருக்கிறார். அடுத்தது லெபனான்ல இவன் தாக்குதல் நடத்திட்டே இருக்கான். ஹிஸ்புல்லா சும்மா அந்த சிங்கம் கர்ச்சிக்கிற மாதிரி நேற்றும் ஒரு கர்ச்சனை, நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம், டக்குன்னு இறங்கி விடுவோம்னு. இறங்க வேண்டிய நேரம் எவ்வளோ வந்து எவ்வளோ காலம் ஆச்சு, நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அடுத்தது நேற்று நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டை சொன்னோம். அந்த நோ அதர் லேண்ட்ங்கிற ஆஸ்கார் வின்னிங் ஆஸ்கார் விருதை பெற்ற படத்தை தயாரித்த கோ டைரக்டரை ஹமாதல் பலால இவங்க வந்து செட்லர்ஸ் தாக்கினார்கள் என்று அதை உலக உலகத்தில் உள்ள திரைப்பட துறையினர் கண்டுகொள்ளவில்லை என்று நேற்று ஹாலிவுட் இருந்து அந்த அசோசியேஷன் பயங்கரமான ஒரு கண்டு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அவர்கள் மீது, தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறது. ஆகவே நமது பதிவுகளும் நேற்று அல் ஜசீராவும் பாலஸ்தீன கிரானிக்கலும் போட்ட கூக்குரலுக்கு இப்போ போட்ட குரலுக்கு ஒரு நல்ல பதில் கிடைத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதே போல நம்ம ஹூத்திஸ் தான் இப்போ செங்கடலில் மட்டுமில்லை, அரேபியன் கடல், கல்ஃபா ஈடன்ல பயங்கரமான தாக்குதல். ஏனென்று சொன்னால் நேற்று அமெரிக்கா ஒரு கப்பலை கொண்டு வந்து கல்ஃபா ஈடனில் நிறுத்தி நான் இப்போ தாக்க போறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து சண்டை. இதில் இஸ்ரேலை நோக்கி செலுத்துகின்ற எந்த ஏவுகணையும் அவர்கள் நிறுத்தவில்லை, வந்து கொண்டே இருக்கிறது. இருபது லட்சம் பேர் பதுங்கு குழியில் போனவர்கள் அங்கேதான் சொந்தமாக குடியிருக்கிறார்கள். இனி அதைத்தான் இஸ்ரேல் என்று அறிவிக்க வேண்டியது வரும். பதுங்கு குழிகளை பெரும்பாலான இஸ்ரேல் வெறிச்சோடி போய் கிடக்கிறது. அதை கைப்பற்றி அங்கு ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்குள்ள ஆட்கள் தான் இல்லை. ஹூத்திஸோடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. மூணு தடவை யூஎஸ்எஸ் ட்ரூமேனை அடிச்சிட்டாங்க. அதனால இனிமே யூஎஸ்எஸ் ட்ரூமேன் என்ற அந்த ஃபிளீட், அந்த பெரிய கப்பல் தளம் பயன்படாது என்று வேறொரு கப்பலை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டு விட்டது. அது இங்கே வந்து சேரக்கு ரெண்டு வாரம் ஆகும்னாங்க. அதனால சில எமர்ஜென்சி கப்பல்களை கொண்டு வந்து கல்ஃப் ஆஃப் ஈடனில் நடத்தியிருக்காங்க. நேற்று ஹூத்தி சுட்ட அறிக்கையில் எங்களுடைய ராக்கெட் ஃபோர்ஸ், எங்களோட அன்ஆர்ம்டு இந்த வெஹிக்கிள்ஸ், அதே மாதிரி எங்களுடைய நேவல் ஃபோர்ஸ் எல்லாம் சேர்ந்து அடி நிமித்திட்டோம். எல்லாம் அமெரிக்காவுக்கு நிறைய சேதாரங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அது ட்ரம்ப் வந்து அங்கே என்ன நடக்கு, அங்கே அங்கே என்ன நடக்கு செக்ரட்டரி கேட்டுக்கிட்டே இருக்கான். நல்லா உத வாங்கிட்டு இருக்கான். புதுசு புதுசாக போகிற இடங்கள்ல எல்லாம் அடி நிமித்துறானுவான் கம்ப்ளீட்டா. அதாவது ஒரே வார்த்தையில சொல்லியிருக்கான். அதாவது ஹூத்திஸோட நேவல் அசட்ஸ், அவர்களுடைய கடல் சொத்துக்கள் அத்தனையும் நம்மளை இப்பொழுது தாக்கி கொண்டு இருக்கின்றன. ட்ரூமன் இயங்கவே முடியல. மூணு தடவை இருபத்தி நாலு மணி நேரத்துல மூணு தடவை மேஜர் தாக்குதல் நடத்தி விட்டான் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர் உடனேயே அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று சொன்னாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டப்பா, ஏன்னா நீ தான் மாறி இருக்க. பைடன் அடி வாங்கிட்டு தான் ஓடினான். எல்லா பெரிய ஃபிளீட்டெல்லாம் அடி வாங்கிட்டு ஓடிச்சு. ட்ரம்ப் மாறினவொன்னா அங்கே ஒன்றும் கிழிச்சிட முடியாது. யுத்தம் செய்யறது அதே இராணுவம் தான். அவன் தான் ஏற்கனவே உன்னாட்ட சொல்லிட்டான், நம்ம வந்து எந்த க புண்ணியமும் கிடையாது, ஹூத்திஸோட ஒரு எக்ரிமெண்ட்டை போடுவோம் அப்படின்னு. அப்பதான் இன்டர்நேஷ்னல் ட்ரேடை வந்து நாங்கள் திரும்ப கொண்டு வருவோம்னு சொல்லி உலகில் உள்ள எல்லா மேரிடைம் மெர்ச்சன்ஸும் கார்பரேட்ஸும் அறிவிச்சிருக்கிறாங்க. ட்ரம்ப் இப்போ காலை விட்டுக்கிட்டு என்ன செய்யறேன்னு தெரியாம பெரிய முழி முழித்து கொண்டு இருக்கிறான். புதுசா ஒரு கப்பல் அனுப்பணும்னு அவனும் பயந்துருவான், நீ வர்றதுக்கு முன்னாடி கொண்டு வந்துட்டா. என்ன தெரியுமா சொல்றாங்க இப்ப ஹூத்திஸு, நாங்க புதுசு புதுசா இன்னும் டெவலப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் எங்களுடைய ஆயுதங்களை. அது அத்தனையும் அமெரிக்காவினுடைய கப்பல்களோடும் போர்க்கப்பல்களோடும் டஸ்ட்ராயர்களோடும் சோதனை செய்து பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை ட்ரம்புக்கு கொடுத்திருக்கு. அடுத்தால அமெரிக்காவிலிருந்து வெளியேறிய மாணவர்களை எல்லாம் ஈரான் வந்து எங்க நாட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு இலவசமாக கல்வி தருகிறோம், இங்க வந்து நீங்க என்ன உங்களுடைய சிந்தனை சுதந்திரம், கற்பனை சுதந்திரம் எல்லாத்தையும் செயல்படுத்தலாம் என்று அழைத்திருக்கிறது. இது இப்படி செய்யக்கூடாது என்று அமெரிக்கானோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டு என்ன நாங்கள் வெளியேற்றினா நீங்க கூப்பிட்டு நீ வெளியேற்று, நான் எல்லாரும் இங்கே கொண்டு வந்து பெரிய பெரிய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அவர்களை விஞ்ஞானிகளாக மாற்றி ஒன்றை தாக்கலாம் தாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சையத் அல் மாலிக்கு இறந்து போனதா ஒரு செய்தியை ஹிந்துஸ்தான் டைம் போட்டதா பலரும் சொல்லுகிறார்கள். அவர் நேற்று இருபது நேற்றுன்னா இருபத்தி எட்டாம் தேதி அவர் ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உரையில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இவன் ஒரு வாரமாகவே போட்டுக்கிட்டு இருக்கான் அவர் ஷஹீத் ஆயிட்டாருன்னு. அவர் உரையில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீ எவ்வளவுதான் தாக்கினார், நேற்று எழுபத்தோரு ஸ்ட்ரைக்கு எல்லா பல கவர்னர் கவர்னரேட்டையும் அங்கே வந்து நம்ம அங்கே மாவட்டம் மாவட்டம்னு சொல்லுவோம்ல, அங்கே அதை கவர்னரேட்டுன்னு வச்சிருக்காங்க. பல இடங்கள்லையும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். நம்ம நம்ம மாநிலம்னு சொல்லக்கூடிய இடங்களை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். கேஷுவாலிட்டியை பற்றி அன்சாருல்லா சொல்லலை. ஆனால் அந்த மக்கள் நாங்கள் ஏழு வருஷமா இதே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அமெரிக்கா விடமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பா பெருநாள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்களையும் சொல்லி எந்த நிலையிலும் நாங்கள் காசா மக்களை விடமாட்டோம், இஸ்ரேலை தாக்குதலை நிறுத்த மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு தகுந்தபடி தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.